தீபாவளி படம் டியூட் அதையும் பார்த்துட்டு வந்தாச்சு. பார்த்துட்டு இப்போ தான் வந்து இறங்கியாச்சு. ஓகே, கோமாளி படத்தின் மூலியமாக இயக்குனராக கவனம் பெற்றவர் பிரதீப் ரங்கநாதன். அதன் பிறகு லவ் டுடே, டிராகன் படங்களுக்கு பிறகு நூறு கோடி விங்குக்குள்ள சீக்கிரமாக வந்த ஒரு ஹீரோ. இவருடைய இந்த டியூட் படம் பெரிய எதிர்பார்ப்பு, குறிப்பாக டூ கே கிட்ஸ் மத்தியில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. தேட்டரில் பார்த்தீங்கன்னா அவங்க தான் நிறைஞ்சு போயிருந்தாங்க வந்து. ஓகே, டியூட் படத்துடைய கதை என்ன, பிரதீப் ரங்கநாதன் எப்படி நடிச்சிருக்காரு, இது எப்படி போகுது, இன்டர்வல் பிளாக் எப்படி இருக்குது, பாசிட்டிவ் என்ன, மைனஸ் என்ன, இது எல்லாம் ஓகே. இதுக்கு அப்படியே டக்குன்னு ஞாபகம் தான். ஆரம்பத்திலே கூட நான் ஒரு வீடியோலாம் கூட சொல்லியிருந்தேன், இந்த கதையோட லைன் என்ன அப்படின்னா, பாக்கியராஜோடைய அந்த ஏழு நாட்கள் வந்து அதில் வந்து சொல்லுவார் வந்து, சாரே எந்த காதலி உங்களுக்கு மனைவி ஆகலாம், உங்கள் மனைவி எனக்கு காதலியாக முடியாது. ஓகே, பூவே உனக்காக படம், விஜய் தான் காதலிச்ச பொண்ணை அவ காதலிச்ச பையன் கூட சேர்த்து வைப்பார். ரொம்ப பிரமாதமான ஒரு விஷயம். இங்கேயும் அது மாதிரி ஒரு புதுமையான ஒரே அந்த லைன் தான் வந்து பிரதீப் ரங்கநாதனுக்கு அடுத்தடுத்த ஒரு காதல் தோல்விகள். அந்த காதல் தோல்வியில அப்படி கொஞ்சம் மனம் நொந்து இருக்கும் பொழுது அவருடைய மாமா மகன் மமிதா என்ன பண்றாங்க, லவ் சொல்றாங்க. லவ் சொல்லும் பொழுது ரொம்ப சீரியஸா மமிதா லவ் சொல்லும்போது பிராங்க் பண்றியான்றாரு. இல்லை உண்மையாவே நான் லவ் பண்றேன் அப்படின்னு சொல்லும்போது, நான் சின்ன வயசுலேருந்து நான் அப்படி ஒன்று பார்க்கவே இல்லை, எனக்கு அந்த ஃபீலும் வரல, குழந்தையிலேருந்து பழகிருக்கிறோம், ப்ளீஸ் எனக்கு வர வராத லவ் ஒன்றும் பண்ணாத விட்டுரு அப்படின்னு விட்டுருன்னொடனே கட் பண்ணால் அவங்க பெங்களூருக்கு போயிடுறாங்க. பெங்களூர் போயிட்டுனா இங்கே அப்படியே ஜாலியாக அப்படி இருக்கார் பிரதீப். அவருக்கு ஒரு சின்ன விபத்து நடக்குது. அந்த விபத்துக்கு பிறகு அப்படி கண்ணு முடிச்சு பார்க்கும்பொழுது மமிதாவோட முகம் தெரியுது. முகம் தெரிஞ்சவொடனே ஒரு லவ் சொன்ன ஒரு பொண்ணு, அதுவும் மாமா பொண்ணு, நம்ம வேணாம்னு சொல்லிட்டுமே அவளுடைய மனசு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம் அப்படின்ட்டு மமிதா கிட்ட போய் லவ் சொல்றதுக்கு தயங்கிக்கிட்டு அவருடைய மாமா சரத்குமார், அவர் வந்து பால்வளத்துறை அமைச்சர் மினிஸ்டர், அவர்கிட்ட போய் சொல்றாரு. அதன் பிறகு என்ன நடக்குது அப்படின்னு தான் அந்த கதை. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா தன்னுடைய மனைவியை காதலுக்கிட்ட சேர்த்து வைக்கிறது ஒரு புதுமையான லைன் தான். தன்னுடைய மனைவியை காதலங்கிட்ட சேர்த்து வைக்கிறது. இதுக்குள்ள ஒரு சீரியஸான இந்த இந்த கதைக்குள்ள முழுக்க ஃபன்னா கொண்டு போயிருக்காப்புல இயக்குனர் கீர்த்தீஸ்வரன். ரொம்ப முக்கியமான விஷயம். இதெல்லாம் தாண்டி மறுபடியும் பிரதீப் ரங்கநாதன் இந்த படத்துலையும் ஒரு என்ன சொல்ல, இந்த பசங்களுக்கு பிடித்தமான ஒரு நடிகராக அவருடைய ஸ்டைலில் அதகலம் பண்ணியிருக்காரு. அதகலம் பண்ணியிருக்காரு. படம் முதல் பாதி முழுக்க அப்படியே ஒரு மாதிரி காமெடியும் அதுவும் இதுவும் கலந்து விறுவிறுவிறுன்னு போகுது. இன்டர்வலுக்கு முன்னாடி இருபது நிமிஷம் ரொம்ப முக்கியமான இந்த இருபது நிமிஷத்துல என்ன நடக்கும் ஏது பக்காவா பார்த்தீங்கன்னா ஒரு கல்யாண வீட்டுக்குள்ளேயே பிரமாதமான ஒரு சீன் பண்ணியிருக்காரு வந்து. அதில் ஒரு இன்டர்வல் பிளாக்கு ரைட் ஓகே போயிட்டு நம்ம கேன்டீன் போயிட்டு ரெஸ்ட் ரூம் போயிட்டு சீக்கிரமாக வந்து உட்காருன்ற அளவுக்கு ஒரு பிரமாதமான இன்டர்வல் பிளாக். அதன் பிறகு என்ன நடக்குதுன்னு தான் படத்துடைய கதை வந்து. பிரதீப் ரங்கநாதனுடைய மனைவி கல்யாணம் பண்ணிட்டாங்க. பண்ணிட்ட மமிதாவை மமிதாவுடைய காதலன் கூட சேர்த்து வைக்கிறோம். அது சேர்த்து வைக்கும் பொழுது என்னென்ன பிரச்சனைகள் வருது, மமிதா போய் அவங்க அப்பா கிட்ட சொல்லும் பொழுது எப்படி பயப்படுறாங்க. சரத்குமார் ஒரு பால்வளத்துறை அமைச்சராக இந்தியாவிலேயே செல்வாக்கு மிக்க ஒரு நபராக இருக்கிறார். ஆரம்பத்தெல்லாம் பார்க்கும்போது சரத்குமார் பண்றதெல்லாம் பார்க்கும்போது ஏதோ ஒன்று பார்த்தீங்கன்னா பயங்கர காமெடிலாம் பண்ணிட்டு இருக்காரு, ஃபன்னா இருக்காரு. ஆள் வந்து என்ன இவருடைய கேரக்டர் என்ன, ஜாலியான கேரக்டரா, இவர் வந்து என்ன பண்றாருப்பா இவருன்னு பார்க்கும்பொழுது தன்னுடைய மகள் கிட்ட ஒரு ஃப்ளாஷ்பேக் சம்பவத்தை சொல்லி ஒரு டயலாக் ஒன்று பேசும்போது தான் பார்த்தீங்கன்னா அவருக்குள்ள இருக்கிற வில்லன் அப்படி வெளியே வரும். அந்த வில்லன் வெளியே வந்தவர் பொண்ணே மிரண்டு போயிடுவாங்க. அது என்னன்னு நம்ம சொல்ல வேணாம். வந்து அதன் பிறகு நடக்கிற சம்பவங்கள். ஏன்னா சொந்த தங்கச்சியுடைய மகன் தான் வந்து பிரதீப் சரத்குமாருடைய அவங்க அம்மா தான் வந்து ரோகிணி. இவங்க கல்யாணம் இவங்க கல்யாணம் சார்ந்த விஷயம், ஒரு குழந்தை, லவ்வர், இதுக்குள்ள நடக்கிற ஒரு விஷயம். அது முழுசா சொல்லிட்டோம்னா சுவாரஸ்யம் இருக்காது. அப்புறம் நீங்க வந்து திட்ட ஆரம்பிச்சிருக்கீங்க, ஏன்பா நான் போய் படம் பார்க்க போனால் நீ உட்காந்து மொத்த கதையும் சொல்லிக்கிட்டு அதுக்கப்புறம் நான் சொல்ல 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 சொல்லன்னு போய் பாருங்க. தேட்டர் முழுக்க அடிச்சு நொறுக்குறாங்க வந்து இந்த டூ கே கிட்ஸ். என்ன காரணம்னா பிரதீப் ரங்கநாதன்ற ஒருத்தர். ஆனால் டிராகனுக்கு இணையா இருக்குமா? டிராகனில் பார்த்தீங்கன்னா ஒரு எமோஷனல் இருக்கும், டிராகனில் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு மெசேஜ் இருக்கும், இதுலேயும் இருக்குது. அதில் ஒரு ஸ்ட்ராங்கான மெசேஜ் இருக்கும். அதை தாண்டி படுத்து அடுத்த காட்சி என்னன்னு நம்மளால யூகிக்க முடியாது. ஆனால் இந்த படத்தில் செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா இது தான்பா நடக்க போகுது, இப்படி தான்பா போக போகுது அப்படின்ற பார்வையாளனுக்கான ஒரு தொய்வு வந்துடுது. வந்து அதுவே பார்த்தீங்கன்னா படத்தை அப்படியே நகர்த்தி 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 கொண்டு போகுது. சரி, பிரதீப் நடிச்சிருக்காரு. மமிதாவுடைய ஸ்க்ரீன் ஸ்பேஸ் எப்படி, அவங்க எப்படி நடிச்சிருக்காங்கன்னா ரொம்ப நம்ம பக்கத்து வீட்டு பொண்ணை பார்க்குற மாதிரி இருக்குது. ரொம்ப இயல்பான ஒரு நடிப்பு, மிகைப்படுத்தப்பட்ட நடிப்போ அல்லது வந்து பயங்கரமான ஒரு இதுவோ எதுவுமே கிடையாது. ரொம்ப கேஷுவலாக அடிச்சு போயிட்டே இருக்கு. இதெல்லாம் மீறி எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு நபர்னா சரத்குமார் தாங்க. வந்து ரொம்ப அசால்ட்டாக வந்து ஒரு விஷயத்தை ஒரு ஒரு ஆக்டிங்கை செஞ்சுட்டு போய்கிட்டே இருக்காரு. ஒரு குறிப்பிட்ட சீனில் வந்து ஒரு துப்பாக்கியை எடுத்து பிரதீப் கிட்ட அப்படி வைக்கிற இடத்துல தேட்டரை மிரண்டு போகுது வந்து நான் தாண்டா. ஏன்னா சரத்குமார் தெரிய வந்து சினிமாவில் முதல் அறிமுகமே வில்லன் தான். புலன் விசாரணைலாம் மிரட்டியிருப்பார். அதன் பிறகுதான் ஹீரோவாக மாறினார், சூப்பர் ஸ்டாராக மாறினார். எனக்குள்ளே இருக்கிற வில்லன் இன்னும் அப்படியே தான் இருக்கிறான், என் நடிப்பு வில்லனா நீங்கள் கொடுத்தீங்கன்னா வேற லெவலில் பண்ணிடுவோன்ட்டு அசால்ட்டு கட்டிரு. இது தவிர பார்த்தீங்கன்னா பெரிய ஆர்டிஸ்ட் யாரும் இல்லைனாலும் ஒரு குறிப்பிட்ட ஒரு மூணு நாலு பேரை வச்சு ஒரு விறுவிறுப்பான ஒரு திரைக்கதை பண்ணியிருக்காரு டைரக்டர். அதை தாண்டி நம்ம சொல்றது என்னன்னா, இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் முழுக்க தேட்டரை சிரிக்குது, விசில் அடிக்கிறாங்க. அந்த டயலாக்கு குறிப்பாக அதுவும் இப்போ இருக்கிற பசங்களுக்கு பிடித்தமான சில டயலாக் வந்து அதில் கொஞ்சம் ஏ டைலாக்காக இருந்தாலும் அதை பூசி மொழிகி ஒரு மாதிரி சொல்ற அந்த டைமிங்ல அடிக்கிற அடியெல்லாம் இருக்குது பாருங்க. நான் இங்க சோறு தண்ணி இல்லாமல் கஷ்டப்பட்டு இருக்கேன், நீ சுகமா இனப்பெருக்கம் பண்ணிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு அந்த இந்த மாதிரி அந்த டைலாக்லாம் போற போக்குல பிரதீப் அவருடைய ஸ்டைலில் அடிக்கிறது. ஆனால் என்னன்னா லவ் டுடே ஆகட்டும், டிராகன் ஆகட்டும், இந்த படத்துல ஆகட்டும், ஏங்க ஒரே மாதிரி தான் நடிக்கிறீங்களே, கொஞ்சம் மாற்றிக்க கூடாதா? இந்த சிகரெட் எப்படி தட்டி விட்டுறது, அந்த கூலிங் கிளாஸ் எப்படி தூக்கி போடுறது, அந்த கொடையை அப்படி விரிக்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கிங்களேன் அப்படின்னு ஆரம்பத்தில் கூட நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. தனுஷோடைய சாயலுக்கு தனுஷோடைய சாயல், இதில் அந்த சாயல் வராத மாதிரி பார்த்துக்கிறாரு. குறிப்பாக டைலாக்ல ஃபாஸ்ட்டாக பேசுகிற ஒரு விதம் வந்து சூப்பராக இருக்குது. ரோகிணி கொஞ்ச நேரம் தான் வராங்க, வந்தாலும் ஒரு அம்மாவா அவங்களுடைய பார்ட்டை கரெக்டாக பண்ணிட்டு போயிருக்காங்க. படத்துடைய மைனஸ் என்னப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா செகண்ட் ஹாஃப் தான்.
செகண்ட் ஹாஃப் இன்னும் கூட கொஞ்சம் நல்லா நறுக்கி சுருக்கி பண்ணியிருக்கலாமே, சில ட்விஸ்டான காட்சிகள் வச்சிருக்காம, எமோஷனல் இன்னும் கனெக்ட் பண்ணியிருக்காமே அப்படின்ற ஒரு கேள்விதான். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் பழமைவாதிகள் அப்படின்னு, ஆமா முற்போக்கு தாண்டி பிற்போக்குவாதிகள் அப்படின்னு வச்சுக்கலாம் வந்து அவங்க வந்து இந்த கதையை எப்படி ஏத்துப்பாங்கன்னு தெரியல வந்து. ஓ என்னையா இது வந்து சாத்தியமா, இப்படிலாம் நடக்குமா அப்படின்ற கேள்வி நிறைய இருக்குது. அந்த கேள்வி கேட்காத அளவுக்கு ஒரு மாதிரி ஃபன்னா கொண்டு போறாங்க வந்து. அப்படி கேள்வி கேட்டா எப்பா நீங்களாம் வந்து பூமருங்க, வந்து எவ்வளோ காலங்க இதெல்லாம் பேசிட்டு இருப்பீங்க அப்படின்ற ஒரு ஒரு விஷயம் இருக்குது. இதை தாண்டி இந்த விஷயம் வந்து அந்த படத்துல இந்த படத்தில் நடக்கிற அந்த விஷயம் ஒரு சாதாரண குடும்பத்திலேயோ ஒரு நடுத்தர குடும்பத்திலேயோ கொஞ்சம் அப்பர் மிடில் கூட வாய்ப்பில்லை ராஜா. ஒரு பணக்கார குடும்பத்துல இதெல்லாம் ஏத்துப்பாங்க, இதெல்லாம் ஒத்துப்பாங்க. ஏன்னா சரத்குமாரே பார்த்தீங்கன்னா ஒரு பெரும் ஆளுமையா ஒரு மினிஸ்டரா அப்படி காமிக்கிறாங்க, அவருக்கு ஓகே. ஒரு சாதாரண வீட்டுல இது நடக்குமா, இது ஒத்துப்பாங்களா, இந்த சமுதாயம் ஏத்துக்குமா, சொந்தக்காரங்களாம் வந்து என்ன ஆகும், காரி துப்ப மாட்டாங்களா, கழுவி ஊத்த மாட்டாங்களா அப்படின்ற ஒரு கேள்வியெல்லாம் கூட இருக்குது. இதெல்லாம் மீறி படத்தை கொண்டு போகணும். ஓகே, ஒரே ஒரு சின்ன லைன் தான், அந்த சின்ன லைனை வச்சுட்டு கொண்டு போகணுன்ற ஒரு முடிவோடைய படத்தை இயக்கியிருக்காங்க. சரி, ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் வந்து நிறைய பேசிக்கிட்டு இருந்தது இந்த சாய் அபயங்கர். சாய் அபயங்கர் இவர் என்ன பண்ணியிருக்காரு என்ன பண்ணியிருக்காரு என்ன பண்ணியிருக்காரு பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு முன்னாடியே ஒரு பத்து படத்துக்கு அட்வான்ஸ் வாங்கிட்டார், ஒரு இருபது படத்துக்கு வந்து மியூசிக் பண்ணிட்டு இருக்காருன்ற மாதிரியான விஷயம்ல இருந்து அனிருத்துக்கு அவர் தான் போட்டி. அனிருத் யாரெல்லாம் பண்ண முடியலையோ அந்த கால் ஷீட் மட்டும் தான் இவர் வாங்கிட்டார் அப்படின்னு பொழுது ஓகே, பெரிய அப்படி அசத்துற மாதிரியான மியூசிக் இல்லைனாலும் வந்து எங்கெங்கெல்லாம் அந்த படம் தொய்வாகுதோ அங்கெல்லாம் வந்து சாயோட மியூசிக் ரீ ரெக்கார்டிங் பிஜிஎம் வந்து தூக்கி நிறுத்துது. இடையில இடையில விட்டு விட்டா வர இந்த பாடல்கள் கரெக்டாக மேட்ச் ஆகுது. அந்த பாட்டு எங்கேயோ கேட்ட மாதிரியே இருக்குதுங்களே அப்படின்ற ஒரு ஃபீலும் வருது. அதை தாண்டி சாய் அபயங்கர் வந்து பெருசாக ஒன்றும் பண்ணிடல அப்படின்னு தோணுது. கேமரா ஒர்க்கு கூட பெரிய இதெல்லாம் இல்லைங்க, நார்மலாக இருக்குது. இதெல்லாம் மீறி திரும்பவும் சொல்கிறது என்னன்னா, இந்த படம் பசங்க கொண்டாடிடுவாங்க. அடுத்த காட்சிக்கு அவங்க தான் வந்து நிறைஞ்சிருந்தாங்க. இன்னும் செகண்ட் ஹாஃபை சூப்பராக பண்ணியிருந்தா, நறுக்கு தெருக்குன்னு பண்ணியிருந்தா இந்த படம் ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் என்பதில் மாற்று கருத்து இல்லவே இல்லை. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.